நான் பண்ண பிளாக்மெயிலுக்கு எப்படி நீ என்கிட்ட பயந்து வந்து என்கிட்ட சேர்ந்துரு நான் நம்பிட்டு இருந்தேன். அந்த சந்தோஷத்துல தான் ஒரு லெமன் சோடா குடிக்க போனேன். என் தாத்தா எல்லையில கார்கில் வரல நெஞ்சில குண்டடிப்பட்டு வீரமா செத்தான். அப்படிப்பட்ட ஒருத்தோட வம்சத்துல பிறந்துட்டு போயும் போயும் ஒரு எலும்பு சம்பள கொட்டை சிக்கி செத்துட்டான் தெரிஞ்சா இந்த ஊர் என்னை பத்தி அசிங்கமா பேசாது. அந்த சோடா கடைக்கார அக்கா என் பாக்கெட்ல இருந்து ஒரு 15 ரூபாய் எடுத்துட்டு தான் என் பாடி ஆம்புலன்ஸ்ல ஏத்துனாங்க.
என்னடா சொல்ற?
ஒரு சோடா 15 ரூபா இல்ல?
நிஜமாவே நீ செத்துட்டியா?
ஏய், இந்த சிம்பத்தி எல்லாம் வேண்டாம். நான் வந்ததே உன்னை பழி வாங்க தான்.
நீ என்ன ஏன்டா பழி வாங்கணும்? நீ நியாயமா பார்த்தா அந்த சோடா கடைக்கார அக்காவை தானே பழி வாங்கணும். செத்ததுக்கு அப்புறம் கூட மூளை வேலை செய்தா பாரு. பிரேக்கப் பண்றது எங்க உரிமை.
ஓ, அப்போ உங்க எல்லாரையும் பழி வாங்குறது என்னோட கடமை.
என்ன போய் பழி வாங்குறியே செல்லம்.
நீ என்ன கேவலமான மாடுலேஷன்ல என்ன கேவலமான மூஞ்சியை வச்சு கெஞ்சினாலும் நான் உன்னை பழி வாங்காம விட மாட்டேன்டி.
அப்படி என்ன தாண்டா என்ன பழி வாங்க போற?
சாம்பிள் பாக்குறியா?
டேய், என்னடா பேய் மாதிரி பயமுடுத்து சொன்னா ஏதோ டிவி ஷோல மிமிக்ரி பண்ற மாதிரி பண்ணிட்டு இருக்க. பைத்தியம்.
மிமிக்ரி பண்றனா? ஏய், அப்ப அதெல்லாம் பார்த்தா உனக்கு பயம் வரலையா?
இதுக்கெல்லாம் பயந்து வேற தொலையணுமா? போடாங்.
இதெல்லாம் பார்த்தா உனக்கு பயம் வரல?
தூக்கம் தான் வருது, நான் போய் தூங்குறேன். நான் கூட ஏதோ பேய் தான் வந்துருச்சுன்னு பயந்துட்டேன்.
சாம், இங்க பார், எனக்கு இவ்வளவுதான் தெரியும்.
டேய் என்னடா?
தயவு செஞ்சு இதை பார்த்து கொஞ்சம் பயப்படு.
முடியாது.
ப்ளீஸ், உன்னை கெஞ்சி கேட்கறேன்.
ஐயோ, உன் கூட பெரிய ரோதனையா போச்சு. செத்ததுக்கு அப்புறம் கூட நிம்மதியா இருக்க விட மாட்டியா என்ன? ச்சே. ஆனா ஒண்ணுடா, நீ ஸ்டார்டிங்ல என் உருவத்திலே வந்தல்ல, அப்ப நிஜமாவே செம்மையா பயந்துட்டேன் தெரியுமா?
ஏய், என்ன பேசுற? நான் வந்ததே இப்பதான்.
என்ன சொன்ன?
என்ன?
இப்ப நீ என்ன சொன்ன?
இங்க பார், உன்னை பயமுறுத்துறதுக்காக லேடி கெட்டப்லாம் போட முடியாது. நானே சும்மா தான் வந்திருக்கேன்.
அப்போ ஸ்டார்டிங்ல ஏன் உருவத்திலே வந்து அங்கங்கேயும் நின்னு என்ன பயமுறுத்துனது, என்னோட வாய்ஸ்ல என்ன கூப்பிட்டது, அப்புறம் ரூம்ல லைட்டு ஃபேன் எல்லாம் ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி என்ன பயமுறுத்துனது.
லைட்டா? ஏய், லைட் ஆன் பண்ணா நானே பயந்துருவேன்.
இது நீ தானே? சொல்லு, இது நீ தானே?
ஏய், இப்ப இங்க நடக்கிறதுக்கு எனக்கு எந்த சம்பந்தமும் இல்லடி.
போய் சொல்லாத. அந்த ரெட் லைட் ஆஃப் பண்ணுடா, ரெட் லைட் மாத்து.
நான் என்ன டிராபிக் போலீஸா ரெட் எல்லோ கிரீன்னு மாத்துறதுக்கு?
டேய் பேயே, நீ பேய் தான்டா. டேய் அங்க எங்கடா போற? இங்க எங்கடா வழி?
ஐயோ, வீட்டுல நாய் வளர்த்து பார்த்திருக்கேன், நீ என்னடி பேய வளர்த்துக்கிட்டு இருக்க?
வாடா இங்க. திறக்க முடியலையே. ஐயோ, திறக்க மாட்டேங்குதுடா. டேய் பவர் ஏதோ யூஸ் பண்ணு.
என்னால எதுவும் பண்ண முடியாது. இந்த வரல. ஐயோ, இது கூடு விட்டு கூடு பாய.
ஏய், என்னடா ஸ்பைடர்மேன் மாதிரி பண்ணிட்டு இருக்க?
இது ஐயோ, இது நாய் சவுண்டு காச்சே.
சீ, தொற. உன்ன போய் நம்புனேன் பாரு.
ஐயோ.
ஐயோ, போச்சு போச்சு, எல்லாம் போச்சு. ஐயோ, வருது வருது, வா.